வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு இவர்களுடைய ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இன்னைக்கு சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை ரிஷப ராசி, துலாம் ராசி, ரிஷப லக்னம், துலாம் லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு 7இல் சுக்கிரன் இருந்தாலும், 7ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும், 7ஆம் அதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தாலும், சுக்கிர தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். இதுல முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை துலாம் லக்னம், ரிஷப லக்னம். உங்களுடைய ஜாதகத்துல 7ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலும், 7ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் 100% உங்களுடைய வாழ்க்கை துணை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறார் என்று அர்த்தம். வேலையை விட, தொழிலை விட குடும்பத்திற்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்கும். முதலில் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதற்கு பிறகு தன்னுடைய குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். பொழுதுபோக்கான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். காதல் பாடல்களை கேட்பது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். கவிதைகள் எழுதி கொடுப்பது மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னுடன் அந்யோன்யமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இதற்கு வீட்டில் உள்ளவர்கள் தடையாக இருந்தால் தனி குடித்தனம் போகிவிடலாம் என்று அடம்பிடிப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னை கொஞ்ச வேண்டும் என்று நினைப்பார்கள். முத்தம் கொடுப்பது, கட்டி அணைப்பது, மடியில் படுப்பது, இதயத்தில் படுத்து உறங்குவது, சாப்பாடு ஊட்டி விடுவது போன்ற அந்யோன்யமான செயல்கள்லாம் இருக்குது பத்தியா, இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகவும் பிடித்தமான விஷயமா இருக்கும். தாம்பத்திய உறவுல அதிக நேரம் இருப்பதும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகவும் பிடித்தமான விஷயமா இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை துணைதான் உலகத்திலே சிறந்தவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து இருக்கும். மற்றவர்களிடம் நீங்க வந்து மற்றவங்க கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னா, நாம் தான் சிறந்த தம்பதிகள் என்று மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகவும் பிடித்தமான விஷயமா இருக்கும்.
சுப காரியங்களுக்கு செல்வது, வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவது, சினிமா செல்வது போன்றவை மிகவும் பிடிக்கும். தன் வாழ்க்கை துணை தனக்கு நல்ல சமையல் செய்து தர வேண்டும் என்று நினைப்பார்கள். விதவிதமாக சமைச்சு கொடுத்தா இன்னும் வந்து சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சமைச்சு போடுங்க. அவங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான விஷயமா இருக்கும். ஏன்னா நீங்கள் அப்போதைக்கு குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தராமல் இருக்கும். ஸோ அந்த செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு பிடிக்கும். தன்னுடைய வாழ்க்கை துணை தன் தாயை விட தன்னைத்தான் அதிக நேசிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? தாய்ப்பாசத்தை உயர்த்தி பேசுவது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா சந்திரன் வந்து சுக்கிரனுக்கு எதிரி. சரிங்களா? அதை வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க. சுக்கிரனுக்கு சுத்தமாக சந்திரனை பிடிக்கவே பிடிக்காது. இந்த சந்திரன் கூட ஓரளவுக்கு வந்து சமமாக தான் நினைப்பார். ஆனால் சுக்கிரனுக்கு சுத்தமாக சந்திரனை வந்து பிடிக்காது. ஸோ அதனால் நிச்சயமாக உங்களுடைய தாயை பற்றி ரொம்ப உயர்த்தி பேசாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பற்றியே உயர்த்தி பேசாதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக அதை விரும்பவே மாட்டாங்க சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணை. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களுடைய பிறந்த வீட்டு பெருமையை பேசாதீங்க. சரிங்களா? அது சுத்தமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இதிலும் முக்கியமாக ஆண்கள் வந்து தன்னுடைய தாயை வந்து உயர்த்தி பேசாதீங்க. அது நிச்சயமா வந்து உங்களுடைய மனைவிக்கு சுத்தமாக பிடிக்காது. சரிங்களா? ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருந்து விட்டால் தயவு செய்து நீங்கள் சொந்தமாக தொழில் வைக்கிறது நல்லது. அப்படி ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பாக உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வேலைக்கு போனால் கூட எப்போவுமே உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக உங்களை பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கும் போது கண்டிப்பாக அவங்க வந்து உங்கள் கூட வந்து உதவியும் செய்வாங்க, உங்கள் கூடவே வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஸோ சொல்லப்போனால் நிச்சயமாக சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணை கிடைச்சிது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அவங்க எந்த நேரமும் வந்து உங்களை பற்றி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. செகண்ட் ஹேண்டு பொருட்களை விரும்பவே மாட்டாங்க. ஆடம்பரமான வாகனங்களை விரும்புவார்கள். ஆடம்பரமான வீடுகளை விரும்புவார்கள். பயணம் செய்வது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுலேயும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. அது என்னன்னா, தன் வாழ்க்கை துணை தன்னுடன் இருக்கும்போது சுற்றி யாருமே இருக்கக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக நினைப்பாங்க. நீங்கள் அதிகமாக வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை தனியாக எங்கள் மலை மேலே கூட்டிகிட்டு போகிறது, தனியாக ஆறு பக்கம் கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி சுற்றி யாருமே இல்லாத இடத்துல கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக இருப்பது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான விஷயமா இருக்கும். சரிங்களா? ஸோ நிச்சயமாக வந்து இதை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ரொம்பவே வந்து உங்களை பிடிக்கும். அதற்கு பிறகு இதில் முக்கியமாக வந்து சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அதிக அளவு பாசத்தை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை வச்சிருப்பாங்க உங்கள் மேலே. சரிங்களா? அதுக்கு ஏற்றா போல் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஈடு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டிப்பாக விரும்பணும். சரிங்களா? ஸோ இதை எப்போவுமே வந்து ஞாபகம் வச்சுங்க.
வேலை விஷயமா வெளிநாடு போகிறேன், இல்லைனா வெளி மாநிலத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு இருக்காதீங்க, சரிங்களா? அது வந்து அவங்கள வந்து மனதளவில் ரொம்பவே வந்து காயப்படுத்தும், சரிங்களா? அதை சுத்தமாக அவங்க விரும்பவே மாட்டாங்க, சரிங்களா? பணத்தை விட பணத்தையும் விரும்புவாங்க, அதை வந்து சொல்கிறதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பணத்தை விட உங்களை தான் வந்து அதிகமாக நேசிப்பவர்களாக இருப்பாங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களை தான் வந்து அதிகமாக வசியம் பண்ணுவாங்களே தவிர நீங்கள் போயிட்டு வந்து வசியம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே பெருசாக இருக்காது. பட் அவங்க வசியம் பண்ணுற அளவு வசியம் பண்ணும்போது தயவுசெய்து நீங்கள் ஈடு கொடுத்து போங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும், சரிங்களா? சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை தயவுசெய்து வந்து ஒரு சின்னதாக திட்டு கூட திட்டாதீங்க. அவங்க மனதளவில் அதிகமாக வந்து வருத்தப்படுவாங்க, சரிங்களா? எப்போவுமே சண்டை போடாதீங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தயவுசெய்து வந்து பின்பற்றினா உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து கண்டிப்பாக திருப்திப்படுத்த முடியும். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.